சஷ்டிக்கு இன்னைக்கு மார்னிங் எழுந்ததுலேருந்தே கொஞ்சம் கோவமா இருக்காரு. Hi, good morning. பால் குடிக்க வந்திருக்கேன்னு சொல்லு, சத்தமா சொல்லுங்க. பகவதி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்காரு. இப்பதான் கும்பாபிஷேகம் நடந்தது. பகவதி அம்மன் இங்க அப்படியே கருப்பண்ண சுவாமி. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கருப்பண்ண சுவாமி. சஷ்டிக்கு விளையாண்டுட்டு இருக்காரு கொஞ்ச நேரம் காலையிலேயே. அவருக்கு பால் கொடுக்கறதே வந்து பெரிய ஒரு போர்க்களமா இருக்கு. வாங்க, ரெடி, 1 2 3 ஸ்டார்ட். என்ன ஸ்டார்ட் சொல்றது முன்னாடியே வந்துட்டார் தம்பி.